அனைவருக்கும் Onlinemania வின் அன்பு வணக்கங்கள். T N P S C group two A non interview ஆகஸ்ட் ஆறு ரெண்டாயிரத்தி பதினேழு அன்னைக்கு நடந்த எக்ஸாமில் general studies answer keys part two பார்க்க போகிறோம். First video general studies answer keys part ஒனில் ஃபஸ்ட்டு நாற்பது கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தோம். இந்த வீடியோவில் அடுத்த முப்பத்தி ஐந்து கேள்விகளுக்கு ஆன்சர் பார்க்க போகிறோம். கணக்கு பகுதிக்கு வந்து டீட்டெயில்டு சொல்யூஷன் வந்து தனி வீடியோவாகவே போட்டிருக்கோம். அதனால் இந்த செவன்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் மட்டும் ஜென்ரல் ஸ்டடீஸ் ஆன்சர் மட்டும் பார்க்க போகிறோம். பயிரிடக்கூடிய நிலங்கள் ஒன்று முதல் ஐந்து ஆண்டுகள் வரை உழப்படாத பொழுது அது இவ்வாறு அழைக்கப்படுகிறது. பிற தரிசு. ஒரு நிலம் ஒன்றுலேருந்து அஞ்சு வருஷம் வரைக்கும் உழுகாமல் இருந்தால் அதுக்கு பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பிற தரிசு. கங்கை பிரம்மபுத்திரா அலையாத்தி காடுகளில் முக்கியமாக காணப்படும் மர வகையானது கடின பனை வகை. கங்கை பிரம்மபுத்திரா அலையாத்தி காடுகளில் முக்கியமாக காணப்படும் மர வகையானது கடின பனை வகை. மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் மாநில ஆளுநருக்கு உள்ளதா? மாநில சட்டமன்றத்தை கலைக்கும் அதிகாரம் மாநில ஆளுநருக்கு உள்ளது. எனவே பதில் வந்து ஆம். நாடாளுமன்ற அவை விதிகளின்படி சபாநாயகர் அனுமதித்தால் ஒரு தீர்மானத்திற்கான அறிக்கையை தேதி குறிப்பிடாமல் கொண்டு வரலாம். அப்படி கொண்டு வரும் தீர்மானத்திற்கு என்ன பெயர்? தேதியில்லா பெயர் சூட்டப்பட்ட தீர்மானம். அப்படி கொண்டு வர்ற தீர்மானத்துக்கு என்ன பெயர்னா தேதியில்லா பெயர் சூட்டப்பட்ட தீர்மானம். இந்தியாவில் எந்த அமைப்பை சார்ந்த விஞ்ஞானிகள் தற்போது நீரிலிருந்து ஆற்றல் எதுவும் பயன்படுத்தாமல் மின்சாரம் உருவாக்க முடியும் என கண்டறிந்துள்ளார்கள்? என்பிஎல் புதுடெல்லி. இந்தியாவில் எந்த அமைப்பை சார்ந்த விஞ்ஞானிகள் தற்போது நீரிலிருந்து ஆற்றல் எதுவும் பயன்படுத்தாமல் மின்சாரம் உருவாக்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா என்பிஎல் புதுடெல்லி. டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி பதினாறில் பிரதம மந்திரி நாட்டின் முதன் முதலாக எந்த இடத்தில் இந்திய திறன் நிறுவனத்தை ஐஐஎஸ் துவக்கி வைத்தார்? கான்பூர். டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி பதினாறு பிரதம மந்திரி நாட்டின் முதன் முதலாக எந்த இடத்தில் ஐஐஎஸ் துவக்கி வச்சிருக்காரு அப்படின்னா Kanpur. E equal to H lambda என்ற சமன்பாட்டை பயன்படுத்தி பிளாங்க் மாறிலி ஹச்சின் பரிணாமத்தை கணக்கிடுக. இதுக்கு ஆன்சர் என்னதுன்னா M L power two T power one. M L power two T power one. எங்கு அகில இந்திய முஸ்லீம் லீக் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறில் ஏற்படுத்தப்பட்டது? டாக்கா. முஸ்லீம் லீக் எங்கே ஏற்படுத்தப்பட்டதுன்னா டாக்கா. எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்பட்டது? மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. எப்பொழுது சுதேசி நாள் இந்தியாவில் கொண்டாடப்பட்டதுன்னா மே இருபத்தி ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு. கீழ்கண்ட பொருத்தத்தில் பண்புகளின் அடிப்படையில் எவை சரியானவை? தைராய்டு ஹார்மோன், மிக்சிடிமா, இன்சுலின், நீரிழிவு நோய், கார்டிகோஸ்டீராய்டு, குசிங்ஸ் நோய், வளர் ஹார்மோன், அக்ரோமெகாலி. இப்போ ஆன்சர் வந்து டி.
பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் ரெண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தெரிவு செய்க. P A Sangma Congress, G M C Balayogi Telugu Desam கட்சி, மனோகர் ஜோஷி சிவசேனா, சோம்நாத் சட்டர்ஜி சிபிஐ. அப்போ ஆன்சர் பி. ராஜீவ்காந்தி அறிவுசார் சொத்து உரிமை சட்டப்பள்ளி அமைந்துள்ளது கரக்பூர், மேற்கு வங்காளம். கொடுக்கப்பட்டவைகளில் எந்த ஒன்று சரியாக பொருந்தாதது? வாரிஸ்தா பென்ஷன் பீமா யோஜனா வயதானவர்களின் சமூக பாதுகாப்பு, அப்போ சரி. பிரவேசி காசுல் விகாஸ் யோஜனா வெளிநாட்டில் வேலைவாய்ப்பை தேடுவதற்கு சரி. பிஎம் பாசல் பீமா யோஜனா விவசாயிகள் காப்புரிமை திட்டம், அதுவும் சரி. அப்போ பொருந்தாதது எது? மீதி இருக்கிறது ஒன்றே ஒன்று தான், அப்போ அது பொருந்தாதது. பிஎம் கிராம சடக் யோஜனா கிராமப்புற பெண்கள் முன்னேற்றம். சுவாசித்தலில் சயனைட் எதிர்ப்பு திறன் இவற்றில் காணப்படுகிறது. தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிரிகளில். சயனைட் எதிர்ப்பு திறன் எதில் காணப்படுதுன்னா தாவரங்கள் மற்றும் நுண்ணுயிரிகளில். ஆண் பாலின ஹார்மோன் டெஸ்டோஸ்டீரோனை உற்பத்தி செய்வது லெய்டிக் செல்கள். லெய்டிக் செல்கள் தான் டெஸ்டோஸ்டீரோனை உற்பத்தி செய்து. பொறுத்துக. Annie Besant Commonweal, Bipin Chandrapal New Asia, Bhupendranath Dutt Yugantar, Tilak Kesari. இப்போ ஆன்சர் டி. தவறான பொருத்தத்தை கண்டுபிடிக்கவும். இந்திய ஐரோப்பிய குடும்பம் ஆர்யா, ஆஸ்டிரிக் குடும்பம் நிசாடா, திராவிட குடும்பம் திராவிடா, சைனா திபெத்திய குடும்பம் முண்டா. இது வந்து தப்பு. இப்போ லாஸ்ட்டு டி தான் ஆன்சர். தப்பானது டி. டேஸிலிருந்து இந்தியாவில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு தொடங்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டாம் வருடம். எப்போ இருந்து கணக்கெடுப்பு தொடங்கினாங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி இரண்டு. பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து முன் முயற்சிகள் எடுக்கப்பட்டது எந்த குழுவின் பரிந்துரையின் பெயரில்? எல் எம் சிங்வி குழு. பஞ்சாயத்து அமைப்புகளுக்கு அரசியலமைப்பு அந்தஸ்து முன் முயற்சிகள் எடுக்கப்பட்டது எந்த குழுவின் பரிந்துரையின் பெயரில் கேட்டால் எல் எம் சிங்வி குழு. பின்வரும் இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகிறது? விதி நூற்றி முப்பத்தி ஆறு. பின்வரும் இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி உச்சநீதிமன்றத்திற்கு சிறப்பு அனுமதி மனுவினை ஏற்கும் அதிகாரத்தை வழங்குகிறது? விதி நூற்றி முப்பத்தி ஆறு. புதுடில்லியில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மார்ச் மாதத்தில் எந்த அமைப்பு கியான் சங்கம் மாநாடு, அதாவது அறிவு உச்சி மாநாடை நடத்தியது அப்படின்னு கேட்டால் பிரஜ்னா பார்வா. பிரதம மந்திரி கிருஷன் சாய் யோஜனா திட்டத்தின் நோக்கம் என்ன? நிலத்தடி நீர் செறிவூட்டுதல். பிரதம மந்திரி கிருஷன் சாய் யோஜனா திட்டத்தின் நோக்கம் என்னன்னு கேட்டால் நிலத்தடி நீர் செறிவூட்டுதல். கீழே உள்ளவைகளில் எது பாஸ்பரஸ் உள்ள பூச்சிக்கொல்லி? பாராத்தியான். கீழே உள்ளவைகளில் எது பாஸ்பரஸ் உள்ள பூச்சிக்கொல்லின்னு கேட்டால் பாராத்தியான். கலப்பு உரங்கள் என்பிகே, சிக்கலான உரங்கள் டிஏபி, உயிர் உரங்கள் பாசி, கரிம நைட்ரஜன் உரங்கள் எண்ணெய் கேக். அப்போ ஆன்சர் பி. சோழ சாளுக்கிய வழியில் வந்த முதல் அரசன் யார்? முதலாம் குலோத்துங்கன். சோழ சாளுக்கிய வழியில் வந்த முதல் அரசன் முதலாம் குலோத்துங்கன். கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்கு. கேரளாவில் வைக்கம் சத்தியாகிரகம் நடைபெற்ற ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு. பெரியார் நீதி கட்சியின் கருத்துக்களை ஒன்றிணைத்து எந்த புதிய கட்சியை ஆரம்பித்தார்? திராவிடர் கழகம். பெரியார் எந்த கட்சியை ஆரம்பித்தார்னா திராவிடர் கழகம். காந்திய முறை மற்றும் வளர்ச்சியின்படி இந்திய திட்டமிடல் கீழ்காணும்பனவற்றுள் எந்த மாற்றம் கோரப்படவில்லை? வேலை நோக்கான திட்டமிடலுக்கு பதிலாக உற்பத்தி நோக்கான திட்டமிடலுக்கு கோரப்படவில்லை. மதச்சார்பின்மை என்ற வார்த்தை அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்பு வரியில் இணைக்கப்பட்டதற்கு முன்னரே உச்சநீதிமன்றம் மதச்சார்பின்மை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்று என்று கூறிய ஆண்டு எது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. மதச்சார்பின்மை அந்த வார்த்தையை வந்து அரசியலமைப்பு முகப்பில் இணைக்கிறதுக்கு முன்னாடியே உச்சநீதிமன்றம் மதச்சார்பின்மை அரசியலமைப்பு சட்டத்தின் அடிப்படை கூறுகளில் ஒன்று என்று கூறிய ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு. கொடுக்கப்பட்டவைகளில் திறன் இந்தியா திட்டத்தின் தவறான குறிக்கோள் எது? தவறானது காஷல் பாரத் என்பது இதன் முழக்கமாகும். அதுதான் தவறானது. காஷல் பாரத் என்பது இதன் முழக்கமாகும். திறன் இந்தியா திட்டத்தின் குறிக்கோள்கள் பார்த்தோம்னா நாடு முழுவதும் உள்ள இளைஞர்களின் திறனை மேம்படுத்துதல், திறன் பயிற்சி திட்டத்தின் மூலம் நிதி தொடர்பான தடைகளை நீக்குவது, இந்தியாவில் முப்பத்தி நாலு லட்சம் இளைஞர்களுக்கு ரூபாய் ஐம்பதாயிரம் முதல் ஒன்றரை லட்சம் வரை வழங்குவது. ஹைட்ரஜனின் புதிய அமைப்பு எதிர்மறை மின்னூட்டம் கொண்ட ஹைட்ரஜன் தொகுப்பு எந்த நாட்டு இயற்பியல் அறிஞர்களால் உருவாக்கப்பட்டதுன்னு கேட்டால் ஆஸ்திரியா. ஹைட்ரஜனின் புதிய அமைப்பு யார் உருவாக்கியிருக்காங்கன்னா ஆஸ்திரியா. எப்பயுமே ஹச் ப்ளஸ் தான் இருக்கும், அவங்க ஹச் மைனஸ் உருவாக்கியிருக்காங்க. கவிக்கோ அறக்கட்டளையின் கவிக்கோ விருது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யாருக்கு வழங்கப்பட்டதுன்னா கவிஞர் முத்துலிங்கம். கவிஞர் முத்துலிங்கம். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத நலிவடைந்த பிரிவை சார்ந்த குழந்தைகள் தனியார் பள்ளிகளில் சேர்க்கப்பட வேண்டும்? இருபத்தி ஐந்து. கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் எத்தனை சதவீத நலிவடைந்த பிரிவை சார்ந்த குழந்தைகள் சேர்க்கப்படணும்னா இருபத்தி அஞ்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.